ஜெர்மன் நகரமாக பவேரியா இந்த ஆண்டிற்கான குளிர்கால வானிலை முன்கூட்டியே ஆரம்பிக்க உள்ளது. வாரத்தின் தொடக்கத்தில் குளிர்காற்று வீச தொடங்குவதால் பல பகுதிகளில் வெப்பநிலை வீழ்ச்சியடைவதோடு பனிப்பொழிவும் ஏற்படும். இதன்போது பவேரியாவின் தாழ்வான பகுதிகளில் கூட பனிப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது. 800 மீட்டர் மேல் உள்ள இடங்களில் கூட பல சென்டிமீட்டர் பனி பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இது டிசம்பர் மாதத்திற்கு முன்பே வலுவான குளிர்காலத்தை எதிர்பார்க்கலாம் என்பதை காட்டுகின்றது. ஜெர்மன் வானிலை சேவையின்படி உயர் ஆல்பைன் பகுதிகளில் 20 சென்டிமீட்டர் வரை பனி பெய்யக்கூடும். கீழ் ஆல்பைன் அடிவாரத்தில் 5 சென்டிமீட்டர் வரை பனிப்பொழிவு ஏற்படலாம். அத்துடன் அருகிலுள்ள சில நகரங்கள் ஏற்கனவே சில உயரத்தில் இருப்பதால் முனிஷுக்கு அருகிலுள்ள இடங்களை பனிப்பொழிவு அடையக்கூடும். இதேவேளை திங்கட்கிழமை பனிப்பொழிவுக்கு பிறகு செவ்வாய் முதல் வியாழன் வரை வானிலை சற்று லேசானதாக மாறும். பகல் நேர வெப்பநிலை 5 முதல் 7 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும் என்பதோடு இரவுகள் சற்று குளிராக இருக்கும். இதனை அடுத்து வெள்ளிக்கிழமை முதல் அதிக பனிப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது. வார இறுதியில் பவேரியாவின் சில பகுதிகளில் பனிப்பொழிவு காணப்படலாம் என்று வானிலை ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். மியூனிக் விமான நிலையத்திற்கு அருகிலும் 8 சென்டிமீட்டர் வரை பனிப்பொழிவு ஏற்படலாம்.